வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரி வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ஒரு புனிதமான நாள். குளிச்சு குளிச்சு இன்றைக்கு அதை குளிச்சு குளிச்சு என்ன வடிவா எல்லாரும் கோயிலுக்கு போங்க.
ம். ம்.
மழை வெள்ளம் வருது, வேண்டி கேண்டி மழையில குறைக்கணும். மழை மழை வேண்டாம், இந்த மழை வந்தால் வேண்டாம் வேண்டாம்ன்ற எங்கள்கிட்ட பாடு.
வேணாமன்றோம்.
வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை ஏழாம் நாள். நாள் போகுது பார்த்தி, ஒவ்வொரு நாளும் வயது மட்டும் போகுது நிகதியா. நாங்கள் மட்டும் மார்க்கண்டேயர்களா என்ன இளசா இருக்கும்.
ஆனால் இளம் பிள்ளைகளா இருக்கிறோம்.
நான் இளம்பொடியல் தானே ம் என்று சொல்லிக்கொண்டு மனசு குழந்தையா இருக்கும் மண்டே இல்லையே.
ம். ம். அது சரி.
ம் சரி, நாங்கள் வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகன்.
சின்ன.
ம் பார்ப்போம். ஜா இதுதான் பிரச்சனை. யாழில் அடைமழை, அறுநூற்றி பத்து குடும்பங்கள் பாதிப்பு, இருபது வீடுகள் பகுதி அளவில் செய்த ஒரு நாள் மழை. நேற்றுத்தான் மழை பெய்தது.
ம்.
அது அப்படியே தகரத்தோட கலட்டி இப்படி சரிச்சு விட்ட மாதிரி தான் பெய்தது நேற்று.
ஆ.
என்ன திடீர்னு அப்படியே தண்ணியை சேர்த்து விட்டுட்டு ஊற்றி விட்ட மாதிரி மழை மாதிரி பெய்ய இல்லை.
<laughs> நிரம்பிடுது எல்லாம் எல்லா இடமும்.
நல்ல காலம் நேற்று இரவு நின்றுட்டுது மழை. இல்லை இரவு இரவா பெய்திருந்தால் இப்போ நாங்கள் மிதந்து தான் இருப்போம்.
ம். இருந்திருப்போம்.
முருகன் சின்ன என்னுடைய பேப்பர் வாய்க்க இல்லைன்னு பார்த்துருப்போம் இல்லையே. அன்றோடு நாங்கள் தெற்பத்தி ரெண்டு வாய்ச்சிருப்போம்.
ம். நாங்க விடமாட்டோம்.
ம் விட்ட மாட்டோம்.
ம்.
துயிலும் இல்லங்களில் மாவீரர் வார நினைவேந்தல்.
ம்.
பாராளுமன்றத்தின் முதல் நாளே சர்ச்சையை கிளப்பிய ம மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன்.
ம்.
அதெல்லாம் நேற்றெல்லாம் பார்த்தது என்ன சும்மா இதெல்லாம் அங்கே ஒரு சர்ச்சையும் இல்லை, சும்மா எங்கடையாக்களை.
ம். ம். ம்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு, மழைக்கு வாய்ப்பு.
ம்.
வங்கக்கடலில் நேற்று செய்தியாக வாசிக்கிறோம் தானே, என்ன மக்கள் பார்க்கட்டும் அது என்ன.
ம்.
இனவாத மன மதவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்க மாட்டோம், கொள்கை பிரகடன உரையில் தோழர் தலைவர் சொல்லிட்டேன்.
ஆ. தலைவர் சொல்லிட்டார். ம்.
தோழர் தோழர் சொல்லிட்டேன்.
தோழர், தோழர்.
தலைவர் என்றது அது.
ஆ, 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 ஆ. அவர் மட்டும்தான்.
ம் சரி, அடுத்து அப்போ அவர் சொல்லிட்டு அந்த உரையை நாங்கள் பேந்திருக்கோம் பார்ப்போம், பேந்திருக்கோம் சொல்லத்தான் வேணும் மக்களுக்கு.
ம்.
என்னென்னா அவன் பேப்பரில் பார்த்தாலும் எங்களை சிலவோட இவங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னு இருக்கிற மாதிரியா இல்லை எங்களே ஆக்கள்.
ம், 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 ம்.
அப்போ அதுக்கு அதை இருக்கும் தனியாக சொல்லுவோம் தானே.
சொல்லுவோமோ?
ஓ பருவகால மழை ஆளுநர் தலைமையில் இன்று கலந்துரையாட ஆள் துவங்கிட்டு. நேற்று சொன்னாங்களே ஆள் கொஞ்சம் தனியாக நாங்கள் செயல்பட்டால் நல்லா இருக்கும்னு நாங்கள் சொன்னது ஆசிரியர்னு சொன்னவர். டக்குன்னு ஆள் அன்றைக்கு முழு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கூட்டம் கூப்பிட்டு மாவட்ட செயலாளர்கள் இங்கே அஞ்சு மாவட்டம் கூப்பிட போகிறாரு.
ஆ.
இப்போ என்ன வடக்கு தானே கூப்பிட்டு உடனே எல்லா திணைக்கள தலைவர் மேலேயும் கூப்பிடுறேன்.
ஆ.
நிறுவனங்கள் எல்லாம் வாங்கோ, இராணுவ தளபதி வாங்கோ, மா நேவி வாங்கோ, போலீஸ் வாங்கோ, எல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கு கூட்டம்.
வாங்க கதைப்போம்.
இன்றைக்கு பத்து மணிக்கு வாங்க பழகலாம், வாங்கோ கதைப்போம்.
ம்.
இன்றைக்கு ஆள் உடனே உடனே மழைக்கு என்ன செய்யணும்னு
ம். அந்த பேப்பர்ல இருக்கிற நியூஸ பார்த்துட்டாரு தெரியல.
ஓ ஆள் பார்த்துட்டு தான் இன்றைக்கு டக்குன்னு கூட்டம் கூடிடுச்சு.
என்ன? ம், ம், ம்.
ம் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு, இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? ஏன்டா பேருந்து இந்தியா இந்தியா வரும் இந்தியாவையே நினைச்சோண்டு இருக்கிறது நடுக.
ம்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு நடவடிக்கை, கடற்றொழில் அமைச்சர் சந்திரர். அந்த காலம் எழுபதாம் ஆண்டுல இந்த எங்களையாக்கள் மாநில செய்தி கேட்டு இருப்பினும் காலமே இந்தியா வருதோ அமௌண்ட் பார்ப்போம் தெரியும்.
ம், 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 ம்.
அதை பார்த்து பார்த்து இருந்தேன். அது மாதிரி இப்போ இந்தியா பார்த்தோண்டு நான் அந்த நேரம் மாநில செய்தி பிபிசி செய்திக்கு ஒரு குரூப் இருக்கும்.
ஆ.
ஓ வன்னி பக்கம் கரண்ட் பில்லை தானே எல்லாம் தடை தானே. அப்போ அப்போ எங்கிட்ட மோட்டரில் போட்டு சுற்றி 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 கேட்பாங்க.
ம், ம்.
ம் அப்படி ஒரு குரூப் தமிழ் இது நாங்கள் பார்த்து நாங்கள் என்ன வாச்சினா இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு நடவடிக்கை, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் இறங்கிட்டே பார்ப்போம்.
ம், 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 ம். களத்துல இறங்கிட்டார்.
எல்லாரும் இறங்கி என்ன கண்டவே இவரும் இறங்கி என்ன இறங்கன்னு பார்ப்போமா.
பார்ப்போம்.
ம் ஆனால் இந்த அரசாங்கத்தில் ஒரு முடிவு வந்தே ஆகணும் இல்லையே இந்திய அமைச்சர். ஓ நாங்கள் சொன்னாங்க தானே என்ற தோழருக்கு சொல்லிட்டோம், நல்லா இருக்காது இது காணாட்டி நல்லா இருக்காது.
இல்லாட்டில் அது நல்ல வாழ் இல்லாட்டிக்கு அது நல்லா இருக்காது. <laughs>
வந்து அந்த நாங்கள் அதிர்றதுன்ற இல்லாத பேர் புஷ்ன்னு போவோம், கவனமாக இருப்போம்.
ம். <laughs>
தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு அது மகிழ்ச்சி. அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படும் ஜனாதிபதி அன்றோ தெரிவிப்பு.
வாவ்! என்ன அவர் ஆ ஆரம்பத்திலேயே அந்த சொல்லிட்டார். உங்கள கூட்டி தரதான் வேணுமென்று.
ஓ ஆனால் எவ்வளவுன்று தெரியாது.
ஆ.
இனி ப பாராளுமன்றம் முடிஞ்சுது, இனி வார பங்குனி மாதம்தான் பட்ஜெட் போட போயினோம்.
ஆ.
அதெல்லாம் தெரியுமாக்கும் என்ன உடனே கூட்டுவினோம் தை மாதம் அப்படி இல்லை, பட்ஜெட்டில் கூட்டி தான் கூப்பிடுவோம்.
ஆ, ஆ. அது தெரியல என்ன மாரி. ஆ.
வட்டுக்கோட்டையில் மோட்டார் சைக்கிள் விபத்து, குடும்பஸ்தர் மரணம். ஒன்று.
ம்.
ஆஸ்திரேலிய பிரதமருக்கு பிடியாணை. ஆஸ்திரேலிய ஏனா
வில்லங்க தான் பார்ப்போம்.
பிடிக்கட்டும். பத்தாவது பாரா பாராளுமன்றின் கன்னி அமர்வில் சில காட்சிகள், அது காட்சி போட்டுக்கு நீங்களும் உங்களும் நாங்கள் போட்டுக்கோங்க போட்டு மக்களுக்கு என்ன காட்சி அமர்வு நல்லா இருக்கு.
ஓ! பாருங்க, பாருங்க. இப்ப கொஞ்ச நேரத்தில வரும் பாருங்க. எங்களுடைய எங்களுடைய விமர்சனங்களும் வரும்.
இது மற்றும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸுக்கு பிடியாணை.
ம். ம்.
ஏ பிடியாணையோ?
ம்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் பஷன் அமரசேன பிடியாணை பிறப்பித்துள்ளார். ஏ வெள்ளவத்தையைச் சேர்ந்த வர்த்தகர் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் டக்ளஸ் தேவானந்தா செய்த அவர் தான் செய்தவர் முறைப்பாட்டின் பிரகாரம் டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றில் முன்னிலையாகாத முன்னிலையாகாமல் அதுக்கு ஏன் புடியானை இந்த புடியானை பிறப்பிக்கப்பட்டது.
ம். ம். ம்.
டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவர் நீதிமன்றம் முன்னிலையாக மாட்டார் என அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்தார். எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் சுகவீனம் தொடர்பான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு மீது மேலதிக நீதவான் விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். என்னடா இன்னும் திரியா பார்ப்போம் என்ன.
போக போக தானே ஏதோ சம்பவங்கள் நடக்க போது பார்ப்போம்.
ஓ பார்ப்போம் எப்படி வசதி.
ம். ம்.
ம் புதிய சபாநாயகராக அசோக சபுமல் ரன்வல பாரம் பேருவலை.
ம். பேர்கள பாருங்க. ம்.
ம் அவர் தெரிவு செய்ய இளமாலை எல்லாம் இளம் பொடிகளை தான் போட்டுக்கிறான்.
ம்.
கண் குறைபாடுகள் சிறுவரிடையே அதிகரிப்பு. போனை பார்த்தாலும் அப்படித்தானே இருக்கும்.
சொல்லிட்டோம் நாங்கள்.
சொல்லிட்டோம் பெற்றார்களே தயவு செய்து அங்கே எங்கட பொடி என்ன எங்கட இவர் எங்கட இவர் இருக்கிற என்ன கபிலஸ் அவற்றை சின்னமாளுக்கு கண்ணாடி போட்டு விடாது.
இதோட ம். ஆ. ஓ!
அன்றைக்கு ஏன்னு கேட்டால் போன் பார்த்தானா பிரச்சனை.
ஆ.
ஓ அந்த சின்னனை கூப்பிட்டு கேட்க சொல்லுது எனக்கு அக்கா தான் தந்தோள் எனக்கு அக்கா தான் நடத்தானே பார்த்தது.
வாவ்! ம், ம். இல்ல நான் நான் கணவர் காண்ற எல்லாருக்கும் சொல்றேன்
கனவே பார்த்தோம்.
சொல்கிறோம் நாங்கள்.
என் ஸ்டாஃப்ஸ் தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம் சொல்கிறோம் நாங்கள்.
ஓ சின்ன பிள்ளைகள், ஓ தெரிஞ்சாக்கள் தெரியாதாக்கள்
இப்படி நீங்கள் பிள்ளைகள் ஓ எல்லாருக்கும் சொல்கிறோம் நாங்கள்.
பொன்
ஃபோன் ஓ அப்பாடா. அப்போ கண் வந்து மிக முக்கியமான உறுப்பு.
அது அது முக்கியமானது.
சின்ன இல்லை, நீங்கள் பிறந்ததுல இருந்து பிள்ளைகள் ஃபோனை தானே இப்போ பார்க்குது.
பிள்ளைய பாரு பார்க்குது. ஐயோ கடவுளே.
ஆ
ம் என்ன சரி. பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வி சாலி, முஸ்லீம் ஒரு ஒன்று பிரதி சபாநாயகராக போட்டிருக்கேன்.
ஆ வந்துட்டார், சந்தோஷம். ம்
ம் மிக்க மகிழ்ச்சி.
ம்
எதிர்கட்சி தலைவராக சயித் பிரேமதாசா மீண்டும்.
ஆ
ம் பாராளுமன்ற அடுத்த அமர்வு டிசம்பர் மூன்றில்.
ம் ம்
இனி டிசம்பர் மாதம் எத்தனை மாதம்? அப்போ அந்த பாராளுமன்றத்துக்கு போகாமலே சம்பளம் பெருமைன வைக்கி மாதம் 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 சம்பளம் பெருமைன போயினமோ போயிலையோ?
ஆ சஜித்தா ஏற்றுக்கொண்டுக்கிறாங்களே என்ன?
ஓ ஏற்றுக்கொண்டாங்க.
ஆ ஆ நீ இரப்பா, எதிர்கட்சி தலைவர் இரப்பா.
ஓ என்ன இது இது சரி சரி இது இருந்தால் தான் நீ கதை சொல்லிருப்ப இரண்டு இனி ஒன்றும் கதைக்கல, அதுதான் பிரச்சனை.
ம் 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 ம்
இங்கே பற்றி பேப்பர்னே சின்னனா. ம் விளையாட்டுச் செய்திகள்.
ஆ
தேசிய மட்டத்தில் சம்பியனான மகாஜன மகளிர் அணி, மகளிர் அணி அவங்க எல்லாம் வெங்கடையாக்கள் சும்மா விளாசி தள்ளுறாங்க.
ம்
பைடனின் அடுத்த அதிரடி தீர்மானம், உக்ரைனுக்கு கண்ணி வெடிகளை வழங்க அமெரிக்கா முடிவு.
ம்
புது இஞ்ச புதைச்சதை இன்னும் எடுத்து முடியல. இப்போவும் கலவர் ரெஸ்ட் இதை எடுத்துட்டு தான் இருக்குது, நடுக இதை கிண்டிக்கொண்டு தான் நிற்கிறாங்க.
ம் ம்
அப்போ இப்போ இங்கே அங்கே தாட்டை விட இனி எப்போ இதை எடுத்து முடிகிறது?
ம்
என்ன வடகொரியாவுக்கு பரிசாக விலங்குகளை வழங்கிய ரஷ்யா. ஏன்
<laughs> ம்
ஏன் எழுபதுக்கும் மேற்பட்ட விலங்குகளை ரஷ்யா பரிசாக வழங்கியுள்ளது. ஆப்பிரிக்க சிங்கம் இரண்டு பழப்பு நிறக்கறி அந்த மருவி போகிற சாமான்களோ கொடுத்துருக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் தானே. ம் வச்சுக்கொள்ளுங்க.
இப்படி எல்லாம் கொடுக்குறாங்களோ என்ன?
ம்
ம் மலர் கண்காட்சி பிற்போடப்பட்டுள்ளது. மழை தானே அது கிடக்கட்டும். மீன்பிடி வான்புற புனரமைத்தல் தொடர்பிலான கலந்துரையாடல் எல்லாம் பாதாள குழு சந்தேக நபரின் விளக்கமறியலை நீடிக்க உத்தரவிட்ட மன்று.
ம்
சரியோ அதெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டேன் தானே. பன்னெண்டு இந்திய மீனவர்கள் நிபந்தனைகளுடன் விடுவிப்பு. நன்றி, தெரிஞ்ச விஷயம். ஏதோ இந்திய மீனவர்கள் தயவு செய்து, நாங்கள் தமிழர்கள் நீங்களும் தமிழர்கள், ஏன் அப்பா சும்மா சண்டை பிடிச்சோண்டு ஆ இல்லையே?
ஒரு முடிவுக்கு
இது தமிழருக்கும் தமிழரை கொலையுற வேலையும் வந்துடும் இது இல்லையோ?
ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாங்களேன்.
ஓ இணக்கப்பாடு. நாங்களும் பாவம், நாங்களும் இலங்கை தமிழர்களும் பாவம், இந்திய தமிழர்களும் பாவம், ரெண்டு பேரும் வயிற்றுக்காக தான் உழைக்கிறோம்.
ம்
அப்போ எங்கள்கிட்ட ஏன் வந்து நீங்கள் சரியில்லை தானே அப்பா, மற்றவன்ட காணிக்க வராமல் உங்கள்கிட்ட காணிக்க ஏ கிடக்குத்தானே பிடிக்கலாம்.
ம்
கொஞ்சம் பண்ணாலும் நிம்மதியாக வாழணும். ஆர்டிகே போய் ஆர்டிஎம் எடுத்து அது சரியில்லை, புழையும் தான் என்ன?
ம் மற்ற ஆக்களும் பாவம் தானே.
ஓ தயவு செய்து இந்திய தமிழர்கள் எங்கண்ட உறவுகள் நீங்கள், எங்கண்ட சகோதரங்கள், எங்கண்ட தாய் தந்தை நீங்கள் என்ன ஒற்றுமையாக இருக்கணும்.
ம் ம்
தயவு செய்து உங்கள்கிட்ட நீங்கள் பிடிக்குங்கோ என்ன, எங்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து இதாண்டுங்க என்ன இல்லையே?
ம் ம் ம்
ஏன் சும்மா எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து நாட்டுக்குள்ள பிரச்சனை வந்துடும் போது இல்லையே?
இது பெரிய சிக்கல் அப்போ.
எவ்வளோ சிக்கல் பிடிச்சி அது அது இங்கே அடைச்சி வச்சிருக்கா, அங்கே இருந்து அழுது அது என்ன புள்ளிகள் மனுஷிமே.
ம் ம் ம்
இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை நிறுத்த கோரி ஜனாதிபதிக்கு கையெழுத்து மாட. ஆ அதுதான் இழுவை படகுகளை நிறுத்த கோரி இப்போ ஜனாதிபதிக்கே போகுது பாருங்க விஷயங்கள்.
ம் முல்லைத்தீவுல எல்லாம் இதுகள் நடக்குது என்ன?
சரியான மோசமாப்பா இது என்ன சொல்லு, அப்படி அந்த மடியை போட்டு இழுக்க அந்த சின்ன குஞ்சு குஜுமன் எல்லாத்தையும் உருவி கொண்டு போகுது. அப்போ மீன் உற்பத்தி எல்லாம் என்ன செய்யுது? இல்லாம போகுது இல்லையே.
நாங்களும் சில ஆட்கள பேட்டி எடுத்து போடுறோம்.
ஓ
பாருங்க என்ன மாரி இருக்குன்னு சொல்லி.
ஓ அது மற்றது அது அள்ளி கொண்டு போனால் பேர் செத்து போடும். பேர் அங்கே கொண்டு கொட்டுறது அவ்வளோத்தையும் வீணல்ல.
அநியாயம் தானே.
ம்.
ம்.
யாழில் தொடர்ச்சியாக திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் சிசிடிவியில் அடையாளம்.
புடிக்க போறாங்க ஆள.
இனி சிசிடிவியில் நேரடி அடையாளமா போக போகுது இனி எல்லாம்.
போ போகுது.
ஓ அங்கே நேற்று இந்த வாழோட போனோன்னு நெய்ய பிடிச்சதாமே நான் சரி வாச்சோம்.
ம். ஓ! புடிச்சு சாத்தி விட்டாங்க.
சனங்கள் துணியுது இப்போ இல்லையே.
அடிச்சு போடாங்க.
பின்னணி ஒன்று உங்களுக்கு பலமா இருக்குமெண்டா நாங்களும் துணிஞ்சு நிற்போம் தான்.
ம். இறங்கும்.
இது பின்னணிக்கு போக பின்னணி எங்களுக்கு புடல் இல்லாடிச்சா நாங்கள் நேர் ஆ
எங்க போறது? ஒருத்தரும் இல்லாட்டி நாதி இல்லாட்டி எங்க போறது?
நாதி இல்லாட்டி நேர். சைவ பரிபாலன சபை நடத்தும் நாவலர் பெருவிழா நாளை நடைபெறுகிறது.
ம்.
இஞ்சால செய்திகள், இஞ்சால பொன்னியின் செல்வன் அது தொடர்வது. இஞ்சால சின்ன பிள்ளைகளுக்கு கதை. இஞ்சால வடக்கில் காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும்.
<laughs>
அரசியல் கைதிகள் தொடர்பான பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும். தேசிய மக்கள் சக்தியின் எம்பி சதுரங்க அபேசிங்க. இது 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 தேசிய மக்கள் சக்தி எல்லாருக்கும் கதை, எல்லாரும் காய்ச்சி போட்டாங்களே, எல்லாரும் உண்டா ஒன்று தானே எல்லாமே.
சிங்களாக்கள் கதைக்கிறாங்க. ம். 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 ம்.
அவங்க எல்லாரும் ஓ ஓ ஓண்டா என்ன அது தெரியுமே.
<laughs> ம்.
மாவீரர் தினம் எங்களுக்கு இருபத்தி நாலு ஏதோ அமர்வு இருக்குன்னு சொல்லி மாவீரர் தினம் இருக்குன்னு சொன்னவையாம் இவே எங்கடையாக்கள்.
ஆ. ஆ.
அப்போ அவங்க சொன்னாங்களாம் நாங்களும் மாறுவோம், ஓ நாங்களும் அதை இங்கிலீஷ் ஆகியது சொன்னேன் ராஜ்னா, ஓ செலிப்ரேட் பண்ணுவோம், நாங்களும் மாறுவோம் செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொன்னுவியா.
<laughs> கொண்டாட உண்டு. ஆ, ஆ. ஆ. எப்படி?
எப்படி இருக்குது இப்போ நிலைமை? சிலவள ஜனாதிபதியான் வந்து ஓ ஜனாதிபதியும் மாறாரோ தெரியாது, வந்தாலும் வந்துடும் ஆள் சும்மா இல்லை உண்மையா.
நினைக்கல இந்த மனமெல்லாம் ரணமா இருக்கு. சரி நேரம் வந்தாலும் வந்துருவாங்க. ம்.
அவைக்கும் அந்த வீரர்கள் தினம் இருக்க இல்லோ, கார்த்திகை மாதம் ஏதோ ஆகும்.
அவங்களுக்கு தான் அந்த வலி தெரியுமப்பா.
ஓ அவங்களுக்கு வலி தெரியும் இல்லோ.
என்னத்துக்கா வேணும்னு அடிபட்டு நாங்கள்?
ஓ அவங்களும் அவங்களும் போராட்டத்துக்கு ஆடிப்பட்டாங்க, நாங்களும் போராட்டத்துக்கு ஆடிப்பட்டாங்க.
எல்லாம் கேட்குறேன். நாங்கள் வேணும்னு அடிபட்டு நாங்கள் வேணும்னு அடிபட்டு நாங்கள் இல்லை தானே?
வேணுமெண்டா சும்மா போய் அடிபட்டேன் ஆ இல்லை தானே.
ஆ.
ஆ இப்போ அனுரோவை நாங்கள் நல்ல முறை சொல்லி அப்போ முந்தி நாங்கள் சொல்லி இனி மிச்சம் யோசிங்க.
ஆ, அதான் சொல்லலையே. ம்.
ம் வடக்கில் இது வாசிட்டோம் என்ன, இலங்கை ரூபாவின் பெறுமதி உண்டபடியா அதிகரிப்பு கையை தட்டன்.
அதிகரிப்பு. எனக்கு இதுகளை கண்டோன்னு சந்தோஷமா வருது.
ஆ சந்தோஷம். துப்பாக்கி சூடு ஒரு ஒரு உயிரிழப்பு கவலை மாத்தரையா.
இதுகள் கவலை தான். ம்.
இலங்கையில் குவியும் இந்திய சுற்றுலாவிகள்
வாங்கோ வாங்கோ.
வாங்கோ வாங்கோ பழகலாம்.
ம். ம். ம்.
வாகன விபத்து ஒருவர் மரணம்.
ஐயோ!
பன்னல போலீஸ் பிரிவு எல்லாம் விபத்திலே அணியமைச்சது முடியுது என்ன கடவுளே.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விசேட சேலமர்வு அதுவும் பொறுத்த நாள்லாம் வருது.
ம். நடக்க போகுது. செமினார் நடக்க போகுது. ம்.
இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு போட்டு விட்டாங்க போ எங்களை அங்கே போய் நிற்க வேண்டிய என்ன அது முக்கியம்.
ஆ. ம். ம்.
அது இது நான் மக்கள் கொண்டாடட்டும் என்ன.
ம்.
பொருத்தமான சலுகைகள் பெற்றுக்கொள்ளப்படும். கிருணி தெரிவிப்பு எல்லாம் பேப்பர் முடிஞ்சு பத்தி ஒன்றைக்கு
நான் நினைக்கிறேன் இவங்கள் அவ்வளோ நேரம் இல்லாம இங்கே வந்துருவாங்கன்ற பயத்தில் செமினாரை போட்டு விட்டாங்க.
பயத்தில் போட்டுவிட்டாங்க போல போட்டுவிட்டாங்க.
இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு.
வந்து வாங்க வாங்க கொஞ்சம் பேர் வந்து நில்லுவோம், இங்கே போவாதேங்க.
ம்.
ம் இனி அதை அப்படியும் கதையை போட்டு விட்ருவாங்க செய்தியை திருப்பி என்ன.
ஓ! <laughs>
ம் அவங்கள என்னடா அடுத்த பாராளுமன்றத்துக்கு ஆக்களை தயார்படுத்தணும் இல்லை, எல்லாம் புதுசு சோழ இல்லை, பழைய சோழன்டா விட்டுடலாம்.
தயார்படுத்தணும்.
இது முழுக்க புதுசு, முழுக்க போய் பட்டலி முழிச்சிட்ட மாதிரி தான் முழிச்சு கொண்டு இருந்திருப்பேன். நேற்று என்ன ஆசையாக இருந்திருக்கும் பார்க்க ஆக்களை, என்னடா அங்கே என்ன இங்கே என்ன, உங்க சிரிக்கிறான் அங்கே பிடிக்கிறான் அங்கே அவர் வர, அவங்க பெரிய அந்த பெரிய ஆக்களை காணாம ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும்.
<laughs> ம். ம்.
சின்ன முடியலும் தானே எங்களுடைய ஆக்கள் இளங்குமரன் என்ன பேர் இல்லை, அவையெல்லாம் போக அவைக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமோ இல்லையோ.
சந்தோஷமா. ம், ம், ம். ம்.
நாங்கள் இந்த விதியை வந்துட்டோம்னு ஒரு சந்தோஷம் என்ன.
வந்துட்டோமண்டு. என்ன எவ்வளோ செய்ய கிடக்கு என்ன யோசிப்பா.
ஓ காட்டம். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக ஸ்ரீநேசன். தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக அவர் சுமந்திரன் ஐயா இல்லை, அவர் அதுக்கும் இல்லை, அவர் இனி வழக்குள்ள பார்க்கட்டும் என்ன.
இனி சுமந்திரன் ஐயா கொஞ்சம் ஓய்வு பெறப்புறா போல இருக்குதா? ம்.
வழ அந்த ஒரு வழக்குள்ள எல்லாம் கிடக்குத்தானே. ம் அது அது போட்டு செய்திகள் முடிவடைந்து விட்டது.
ம். நிறைய வேலைகள் செய்கிறவர் அவர். ம்.
விளம்பரி நாங்கள் செய்தி ஆசிரியர் கண்ணோட்டத்துக்கு வருவோம். உடைய சின்ன பேப்பர் வெள்ளை மண்ட நாடி ஆசிரியர் கொஞ்சம் தான் அடிச்சுக்கிறேன் உடக்கு நியூஸ் சொல்வதே இல்லை.
ம்.
அந்த இந்த வலம்புரி வாங்கினீங்கன்னா கணக்கை வாசிக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
சிறுவர் இது இருக்குது, பொன்னியின் செல்வன் வருது, மற்ற இந்த இன்றொரு தகவல் தென் கோவை அவற்றே வாரது நல்ல கதைகள் அது அவற்றை எல்லாம் வருது.
ஆ, ஆ.
எங்களுக்கு வாசிச்சு காட்ட நேரம் காணும்.
மற்ற ஆசிரியர்லங்க நாங்கள் தனியாக போடுறோம்.
ஆசிரியத்துலங்க ஓ தனியாக பிரித்து போடுறோம்.
போடுறோம். நீங்கள் அதை கட்டாயம் பாருங்க.
ம் அதை பாருங்க, அதே அது சாரம் அப்படியே அதுக்கே அறிஞர் கருத்து முண்டு வருது.
ம். ம்.
அன்பு மற்றும் உண்மையின் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிறரின் வாழ்வை ஒளிரச் செய்வோம்.
செய்வோம்.
அன்பாலே உண்மையின் விழிப்புணர்வாலே அதை காட்டி நாங்கள் மற்றவர்களின் வாழ்க்கை எங்கண்ட வாழ்க்கையில் மற்றவன்ற வாழ்க்கையை ஒளிமயமாகிற எங்கண்ட வாழ்க்கை தானா ஒளிமயமாகும்.
ம். ஒளிமயமாகும்.
ம் செய்வோம். ம் வாழ்
வாழ் வாழ விடு. ம்.
வாழ்வோம், வாழ வைப்போம்.
வாழ வைப்போம்.
ம் ஜனாதிபதியுடன் பேசுவதற்கு பொது கூட்டமைப்பு தேவை.
ம். கட்டமைப்பு.
மன்னிக்கவும், பொது கட்டமைப்பு, நான் கூட்டமைப்பு பண்ண பொது கட்டமைப்பு தேவை.
ம், ம், ம். ம்.
இலங்கை திருநாட்டின் பத்தாவது பாராளுமன்றம் நேற்று கூடியது. அதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடன உரை இடம்பெற்றது.
ம்.
ஆமாம், ஜனாதிபதியின் உரையில் சிறப்பம்சம் இனவாத அரசியலுக்கு இனி இம்மியும் இடமில்லை என்பதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்.
ம். <laughs> இடம் இடமில்லை.
இனவாதத்துக்கு இம்மியும் இடமில்லை. அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது உண்மையாக இருந்தால் மிக சந்தோஷம்.
ம். சந்தோஷம்.
நாங்கள் ஒன்றுக்கும் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம் இல்லையோ?
ம்.
ஆம், இலங்கையின் பேரழிவுக்கும் பெருந்துன்பத்துக்கும் இனவாதமே மூல காரணமாக இருந்துள்ளது. அதுதானே அதுதானே இப்ப பிரச்சனையே. ம் ஆக இனவாதம் என்ற பெரு நோயை இல்லாதொழிக்காவிடில் இந்த நாடு பேரழிவை எதிர்கொள்வது தவிர்க்க முடியாததாகும். இந்நிலையில்தான் சிங்கள மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். அது அனுரதோழருக்கும் விளங்கிட்டது.
ம்.
அதிலும் இஃது அரைகுறையான ஆட்சி மாற்றமன்று மாற்றமன்று மாறாக மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் அந்த ஆட்சி மாற்றத்தை ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் ஏற்படுத்தியுள்ளனர். சிங்கள மக்களும், தமிழ் மக்கள் இல்லை, சிங்கள மக்களும் ஏற்படுத்தி.
ம்.
அது தவிர சரத் வீரசேகர போன்ற பேரினவாதிகளை சிங்கள மக்கள் அரசியலில் இருந்து ஓரம் கட்டியுள்ள அப்படி தள்ளி விட்டாங்க போய் போறாங்க.
இது சரி வராத போடா பான்னு துரத்தி விட்டாங்க.
ஓ போ இவங்களோட இருந்து இவங்கெல்லாம் அந்த பிரச்சனை உருவா மக்களுக்கு விளங்கிட்டு.
ம்.
மற்றது மக்களுக்கு பிரச்சனை தானே பிரச்சனை. முதல் முந்தி எங்களை இங்கே தமிழருக்கு ஏதோ கொம்பு கிடக்குது இடிப்பாங்கள், பிரபாகரனுக்கெல்லாம் கொம்பு கிடக்கு பல்லாம் பெருசுண்டெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்களா அங்காலே. அங்கே அந்த மக்கள் கேட்பினும் தெரியுமா சிங்கள பக்கம் போனா.
ஆ.
ஓ அப்படி ஒரு வித்தியாசமான விழிப்புணர்வு விழிப்புணர்வு பண்ணித்தான் அந்த மக்களை மக்களுக்கு இப்போ விளங்கி மக்கள் எல்லாம் இங்கே அந்த சமாதானத்துக்கெல்லாம் நிறைய வந்தவை தானே.
இப்ப சமூக ஊடகங்கள் முதல் டிவி, ரேடியோ மட்டும் தானே. அது எல்லார்ட்டயும் இல்ல.
ஓ எல்லார்ட்டையும் இல்லை பொய்யை சொல்லி சொல்லி அதோட விரட்டி வச்சிருந்தான் அந்த கிராம பக்கம் சைட்டு அதோட வித்தியாசமான மனநிலையை உண்டு பண்ணி விட்டது.
அப்ப பொய்ய சொல்லி சொல்லி
இது ஒரு கெட்டித்தனம் தான் இல்லையே.
ம், ம்.
ஆ அப்போ இதெல்லாம் உப்ப விளங்கிட்டு ஜனம் இவர் தான் பிரச்சனை போட இவரை தள்ளி தள்ளி விடன்னு போட்டு ஜனம் தள்ளி விட்டுட்டு.
ம்.
அதே நேரம் சிங்கள மக்கள் மேற்கொண்ட ஆட்சி மாற்றத்தை தமிழ் மக்களும் ஆமோதித்துள்ளனர். தமிழ் மக்களும் okay okay you correct, நாங்களும் வரோம்.
You are correct. ம்.
ம். இந்நிலையிலேயே இனவாத அரசியலுக்கு இம்மியும் இடமில்லை என்று கூறிய ஜனாதிபதி anura kumara disanayaka மதவாதத்துக்கும் இனி இடமில்லை என்பதை திட்ட தெளிவாக எடுத்துள்ளார். அந்த இனவாதம் மதவாதம் பண்ணாரும் கதைச்சிகளோ வெளுப்பேன் எங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போங்கன்னு சொல்லுவோம்.
வெளுப்பன். <laughs> அதே மாரி.
அது மாதிரி பிரச்சனை வரும், கவனமே இருக்கும்.
ம், ம்.
இங்குதான் ஓர் விடயத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.
ம்.
அதாவது பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை என்பதுதான் இந்த நாட்டின் மரபு வழி அரசியலாக இருந்து வருகிறது.
ஓ!
அவைக்கு தான் முன்னுரிமை என்று எல்லாம் அவைக்கு தான் முன்னுரிமை.
ம், ம்.
ஏன்னா அவை பெரும்பான்மையாக இருக்கிறோம், சிங்களத்தை முன்னுக்கு தான் போகிறோம். ஆனால் தமிழ் பகுதியில் நாங்கள் தமிழ் எழுத்த முன்னுக்கு போடுவோம் இல்லையோ?
ஓ! ம்.
அதனால் எனக்கு அது அதே நாங்கள் நாங்கள் எங்கண்ட மொழியை முன்னிலைப்படுத்தணும் முதல் பேருந்து தான் மற்றவனை கதைக்கணும்.
ம்.
என்ன முதல்ல நாங்கள் என்ன பண்ண நாங்கள் தமிழால் கதைக்கிறோம் இல்லை பேருந்து.
ம். பிறகு உங்களுக்கு அங்க ம்.
ஆ ம் தமிழால் சைன் வைக்கணும். இனி இனி வச்சாக்கள் வைக்கல.
வைங்க.
அது என்னடா எல்லா இடத்தையும் இங்கிலீஷால வச்சுட்டோம்.
ம்.
தயவு செய்து எங்கள்கிட்ட அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்பவே சொல்லி கொடுங்கோ, தமிழை முழுசா வச்சு பழக சொல்லி இல்லையே.
சைன். ஆ.
கையெழுத்து தமிழால இருக்கணும். எங்கிட்ட சின்ன இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்துக்கிட்டா அது உள்ள நான் எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து தமிழாலாம் வைக்கிறது.
ஆ. நல்ல விஷயம்.
எனக்கு கிடைச்சதும் அப்படித்தான், தமிழாலாம் வைக்கிறது மனைவி இல்லை.
ஆ. ஆ. <laughs> ஆ.
அது ஏதோ அப்படி நாங்கள் அப்படி ஏதோ பற்று கொண்டு வந்துட்டு அது இப்போ பிள்ளைகளுக்கும் அப்படியே சொல்லி கொடுத்து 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 வர அதோட என்ன செய்யும் வச்சு வச்சு வந்து பழகிடும்.
ம். பழ பழகிருவாங்க.
ஓ ஒவ்வொரு பெற்றார் மாதிரி சொல்லுங்க. நீங்கள் மம்மி டேடின்னு சொல்லி கொடுத்தோன்னு இருந்தால் என்னண்டப்பா அதுகள் தமிழை வளர்க்குறது ம் கஷ்டம்.
வளரும். கஷ்டம் தானே.
இந்த அடிப்படை அடிப்படையிலேயே இலங்கை பௌத்த சிங்கள நாடு என்ற பேரினவாதம் இருள் இலங்கையை சூழ்ந்திருந்தது. சூழ்ந்து இருந்ததா இருக்கிறதில்லை இருந்தென்று சொல்றார் ஆசிரியர்.
இருந்தது. ம்.
தவிர பௌத்த மதவாதம் இம்மியும் தேயாத வகையில் பௌத்த சிங்கள பீடங்கள் அதனை சுட் கட்டி காத்து வந்தன. பௌத்த பீடங்களும் கட்டி காத்து தான் வந்தது. சரியோ அது பெரிய ஒரு பிரச்சனை தான்.
ம்.
என்ன அதை சொன்னா தான் கேட்பாங்களே இல்லை?
<laughs> ஆ.
அப்படி புத்த பிக்குகள் சொன்னால் அவங்களும் அது தேவை வாக்கு.
ம், ம்.
ஓ அப்படித்தான் கேட்பினவே. அவை மதிப்பு கொடுக்குறவை அதுவும் கொண்டு அதை நாங்கள் மறைக்கக்கூடாது. நாங்கள் எங்களுடைய மத தலைவர்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம் இல்லை, அவங்களும் அப்படி இல்லை.
ம். ம்.
இருந்தும் இளம் பௌத்த துறவிகள் மதவாதத்தை எதிர்ப்பது தெரிகிறது. மதவாதத்தை எதிர்க்கணும் இளம் துறவிகளை.
ம். ம்.
ஆம், பௌத்த மதத்தால் மதவாதத்தால் இந்த நாட்டில் மனித வதை இடம்பெறுவதை அந்த புனிதமான இளம் பௌத்த துறவிகள் விரும்பவில்லை.
ம்.
இல்லையே?
ம், ம்.
இத்தகையவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாராவின் கரங்களை பலப்படுத்த முற்பட்டுள்ளமை திட்ட தெளிவாகிறது. Very good. இப்படித்தான் துறவிகள்ண்டா அப்படித்தான் இருக்கும்.
ம்.
அவை தான் நாட்டை கட்டி எழுப்பணும் இல்லையே?
ம், ம்.
ம். இதன் ஒரு அறிகுறியே anura kumara disanayaka ஜனாதிபதியாக பதவியேற்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்ட வேளையில் வழமைக்கு மாறாக பௌத்த பிக்குகள் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினர்.
எல்லாம் ஒரு மாற்றம்.
மாற்றம் இது எல்லாம் மாற்றம் மாற்றம் சும்மா சாதாரண மாற்றம் இல்லை. அவ ஆணிவேரோட பிரட்டி விட்ட மாற்றம் இல்லையே?
ம்.
எனவே இன மதவாதத்துக்கு இம்மியம் இடமில்லை என்று தனது கொள்கை பிரகடன உரையில் கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இனப்பிரச்சனை உள்ளிட்ட தமிழினம் சார்ந்த அனைத்து விவகாரங்கள் தொடர்பிலும் பேசுவதற்கென தமிழ் பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இப்ப இது இனி கட்டமைப்பு உருவாக்குறவங்களே எவ்வளவு சண்டை பிடிப்பாங்க? நானோ தலைவர், நீயோ தலைவர், ஓ நானோ உறுப்பினர் நீயோ உறுப்பினர் சண்டை வரும்.
கூட்டமைப்பு இல்லாம போயிட்டுது.
அதை கவனமாயிருக்கும்.
ம்.
இத்தமிழ் பொது கட்டமைப்பில் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகள், புத்திஜீவிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், சட்டவாளர்கள், புலம்பெயர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், இது இம்பார்ட்டன்ட்.
ம். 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 ம்.
ஏன்னா அவையும் தேவைதான். ஏன்னா அவைதான் எங்களுக்கு பொருளாதார விஷயத்தை கொண்டு போறவை என்ன இடம்பெற வேண்டும்.
கொண்டு வராங்க. ம்.
இக்கட்டமைப்பில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட குழுவே ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருப்பது மிக மிக அவசியம். நடத்துவதாக இருப்பது மிக மிக அவசியம்.
எல்லாரும் கும்பத்தில் போய் கோவிந்தாவா விடுற இல்லை. ஆனால் அளவான ஆட்கள் போய் ஓ போய்
அது இப்போ ஓ புத்திஜீவிகளாக சரியா இருக்கணும். அதுக்கு சட்டவாளர் சொல்கிறேன். எங்களை இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனைப்பா சட்டவாளர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், ஓ எல்லா உத்தியோகத்தர்களும் இருக்கணும்.
எல்லாம் இருக்கிறாங்க.
அறிவாளிகள் நிறைய இந்த முறை இருக்கணும் எல்லாரும்.
ம்.
அப்போ ஆசிரியர் சொன்ன மாதிரி தெரிவு செய்கிற பெரிய வேலை இல்லை.
ம்.
தெரிவு செய்து வச்சிருந்தால் சரி, இதுக்கு இல்லையே எதுக்கும் நல்ல மங்கள் எங்கண்ட தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை முன்னுண்டு இவையை அனுப்பிடணும், தள்ளிவிடணும், ஒழுங்கா போய் காய்ச்சி போட்டு வாங்கன்னா அது போகணும் இல்லையே?
ம். எஸ். ம்.
போய் செய்யக்கூடியது ஆசிரியருடைய கருத்தை நாங்கள் வரவேற்று கொண்டு இதை பின்பற்ற இது பின்பற்றி நம்ம இப்போ நேற்று ஆசிரியர் சொன்னார், மடல் எழுதுன யாருக்கு?
ம். ஆளுநருக்கு இந்தா வேலை நடக்குது.
ஆளுநருக்கு. உண்மையில உடனே உடனே மதிக்கணும் என்ன ஊடகங்கள்.
எங்கண்ட செய்தியும் ஐயா பார்த்தாரு. அதனால் எங்கட பே இது பேர் கன பேர் பார்த்துருக்கணும் அந்த தகவல்.
ம் பார்த்துருக்குறோம் உங்களுடைய தகவலோடு எல்லாம் நிறைய பார்க்கணும் என்ன.
ஆ அப்போ ஐயா பார்த்தாரு தெரியாது, பார்த்த சந்தோஷம்.
ஓ நன்றி நன்றி. பாருங்க, எங்களுக்கு பார்க்கத்தான் சந்தோஷம் என்றால் நாங்கள் எங்களோட கருத்துக்களை மற்றவர்கள் பார்க்கும்போது எங்களுக்கு உள்ள மகிழ்ச்சி முகத்துல தெரியும்.
எஸ். எஸ்.
உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் முகம் வெளிப்பா இருக்கும் பாருங்க.
<laughs> ம்.
ரெண்டா உண்மை அந்த பார்க்கறதுல உள்ள ஒரு சந்தோஷம். கலைஞனுக்கு பார்வையாளர்களும் கைதட்டெல்லாம் பெருசு. அந்த கை தட்ட தட்ட கலைஞனுடைய அந்த திறமையை அதிகரிக்கும்.
பரிசு. ஆர்வம்.
அது மாதிரி எங்களுக்கும் மக்கள் ஆதரவு தந்த மக்கள் வாசிக்கணும், எங்களுடைய வாசிக்கணும், கருத்து சொல்லுகணும். ரெண்டு கேட்க எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அந்த சந்தோஷத்தை நீங்கள் வழங்கணும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாளை சந்திப்போம்.